Theni பேருந்து நிலையத்தில் இயங்கி வரும் கடைகளில் அதிரடியாக ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் காலாவதியான பொருட்களை பறிமுதல் செய்தார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சிவசபாபதியிடம் கேட்போம். சிவசபாபதி, வணக்கம். மாவட்ட ஆட்சியர் மேற்கொண்ட கள ஆய்வு பற்றிய விவரங்கள் என்ன?
Theni நகர்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து உணவுப் பொருட்கள் எல்லாமே காலாவதியானதாக வந்து மாவட்ட ஆட்சியருக்கு வந்து ஒரு புகார், நிறைய புகார் போயிட்டு இருந்துச்சு. இதன் அடிப்படையில இன்னைக்கு Theni பழைய பேருந்து நிலையத்திற்கு வந்த மாவட்ட ஆட்சியர் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற நூற்றுக்கணக்கான கடைகள், அதாவது ஹோட்டல், பேக்கரி, டீ கடை மற்றும் இறைச்சி கடை, உணவுப் பொருட்கள் கடை, இந்த கடையில் எல்லாமே திடீர்னு சொல்லிட்டு உள்ள புகுந்து வந்து இவங்க வந்து சோதனை மேற்கொண்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஹோட்டலுக்குள்ள புகுந்து ஆய்வு பண்றப்போ அதாவது கெட்டுப்போன இறைச்சி போன்றவங்கள் வந்து கைப்பற்றப்பட்டு அதுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களும் வந்து இங்கிருந்து எடுத்தாங்க. இருநூறு கிலோவுக்கு மேல வந்து தேதி குறிப்பிடாம மற்றும் காலாவதியான உணவுப் பொருட்கள் வந்து எடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இருபது ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோ கெட்டுப்போன இறைச்சியும் எடுக்கப்பட்டாங்க. மொத்தம் ஆறு கடைக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் அபராதம் வந்து விதிக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா Theni மாவட்டத்துல இந்த மாதிரி பொருட்கள் வந்து விற்கிறவங்க மேல உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி சிவசபாபதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.